திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நால்வர் திருவடியை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது
9ம்திருமுறை.
9ஆம் திருமுறை. 9ஆம் திருமுறையில் இன்றைக்கும் நம்ம கருவூர்த்தேவர் தான் வராரு.
கரூர்
பாண்டிய நாட்டில் பாடியிருக்காரு.
14ஆம் பதிகம்.
அங்கே தலம் பூவணம் அப்படின்ற தலத்தில் பாண்டி நாட்டில் பாடியிருக்காரு. பண் பஞ்சமம். கருவூர்த்தேவர் அருளிய திருபூவணம் திருவிசைப்பா.
திருபுவனம் திருவிசை.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அனைவரும் உங்களுடைய அள்ளி கொடுங்க, சப்ஸ்கிரைபர் பெருக வழி பண்ணுங்க. என்னன்னைக்கும் உங்களுடைய நான் மறக்க மாட்டேன். ஏன்னா என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. நான் பாடிட்டா மட்டும் போராது, இதை கொண்டும் போய் சேர்க்கறதே நீங்கள் தான். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நாங்கள் மனப்பூர்வமாக வேண்டி கேட்டுக்கிறோம். உங்களுடைய நல்ல ஆதரவுக்கு மென்மேலும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருவருள் புரிந்து ஆள் ஆண்டு கொண்டு இங்கன் சிறியனுக்கு இனியது காட்டி பெரிதருள் புரிந்து ஆனந்தமே தரும் நின் பெருமையில் பெரியது ஒன்றுளதே. மறுதரு சிறு கோங்கு அகில் மரம் சாடி வரைவலம் கவர்ந்திழி வைய பொறு திரை மருங்கோங்கு ஆவண வீதி பூவணம் கோயில் கொண்டாயே. பாம்பனை தூயின்றோன் அயன் முதல் தேவர் பன்னெடுங்காலம் நிற்காண்பான் ஏம்பலித்திருக்க என்னுளம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். தேம்புனல் பொய்கை வாழை வாய் மடுப்ப தெளிதரு தேரல் பாய்ந்து ஒழுகும் பூம்பனை சோலை ஆவண வீதி புவனம் கோயில் கொண்டாயே. கரை கடல் ஒளியின் தமருகத்து அறையில் கையினீர் கட்டிய கயிற்றால் இரு தலை ஒரு நா இயங்க வந்து ஒரு நாள் இருந்திடாய் எங்கள் கண்முகப்பே. விரிதகழ் விழவின் பின் செல்வோர் பாடல் வேட்கையின் வீழ்ந்த போது அவிழ்ந்த புரிசடை உருகும் ஆவண வீதி பூவணம் கோயில் கொண்டாயே. மொத்தம் 10 பாடல்களை கொடுத்துருக்காரு. நாம் 3 பாடல்களை பார்ப்போம். எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பார்த்தீங்களா? இப்படி ஒரு 9ஆம் திருமுறை இருக்குது. இந்த 9ஆம் திருமுறைக்குள்ள இப்படி தேனு பலா எல்லாம் போட்டு கலந்து இனிப்பும் போட்டு அப்படி ஒரு சுவையோட பழச்சாறு இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம மென்று கூட சாப்பிடுவோம், அப்படி பருகும் போதே அப்படி ஒரு சுவை. கரை கடல் ஒளியின் தமருகத்து அறையில் கையினீர் கட்டிய கயிற்றால் இரு தலை ஒரு நா இயங்க வந்து ஒரு நாள் இருந்திடாய் எங்கள் கண்முகப்பே விரித்திகள் விழவின் பின் செல்வோர் பாடல் வேட்கையின் வீழ்ந்த போது அவிழ்ந்த புரிசடை உகுக்கும் ஆவண வீதி பூவணம் கோயில் கொண்டாயே. இந்த பூவனத்துல இந்த மாதிரி உக்காந்துருக்கே, அருமையான சொல்ல பாருங்க. தமிழ் அருமையான தமிழ்ல பாடியிருக்காங்க. இது எந்த மொழியிலும் போய் மொழி பயிர்க்க வேண்டிய வேலையே கிடையாது. எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பாருங்க. பாம்பனை துயின்றோன் அயன் முதல் தேவர் பன்னெடுங்காலம் நிற்காண்பான் ஏம்பலித்து இருக்க என் உளம் புகுந்த எளிமையை என்று நான் மறக்கேன். தேம்புணல் பொய்கை வாழை வாய் மடுப்ப தெளிதரு தேரல் பாய்ந்து ஒழுகும் பாம்பனை சோலை ஆவண வீதி பூவணம் கோயில் கொண்டாயே. எவ்வளோ பேர்லாம் உன்னை தேடுறாங்கப்பா, அப்படி இருந்து என் மனசுல வந்து கோயில் கொண்டையே அப்படின்னு எவ்வளோ அருமையாக சொல்றாரு பாருங்க.
திருவருள் புரிந்து ஆள் ஆண்டு கொண்டு இங்ஙன் சிறியனுக்கு இனியது காட்டிய பெரிதருள் புரிந்த ஆனந்தமே தரும் நின் பெருமையில் பெரியது ஒன்றுளதோ.
திருவருள் புரிந்து ஆனந்தமே
நீ எனக்கு இப்படி ஒரு ஆனந்தத்தை கொடுத்துருக்குற, இதுக்கு மேலே பெருசு ஏதாவது ஒன்று இருக்குதா? இல்லையே. இப்படி ஒரு இனிமை இருக்குது. நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, தேனு மா பலா எல்லாம் போட்டு நல்லா கரும்பு சாறையும் ஊற்றி அப்படி ஒரு சுவையோட ஒரு ஜூஸை கொடுத்துருக்குறாங்க. மென்று துண்ண வேண்டிய அவசியம் கூட இல்லை, அப்படியே இருவாயம் தித்திக்குது. அருமையான தமிழில் அழகாக பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. இனியது காட்டி பெரிதருள் புரிந்து ஆனந்தமே தரும் நின் பெருமையில் பெரியது ஒன்றுளதோ. மருதர சிறுங்கோங்கு அகில் மரம் சாடி வரைவளம் கவர்ந்திழி வைய பொறு திரை மருங்கோங்கு ஆவண வீதி பூவணம் கோயில் கொண்டாயே. இந்த பூவனத்தில் நீ கோயில் கொண்டையே அப்படின்னு சொல்லி அருமையான இந்த பாடலை அனைவரும் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. எனக்கு புக்கு இல்லை, எனக்கு பாடுறதுக்கு நேரம் இல்லை, அதையெல்லாம் பார்த்து நீங்கள் கவலைப்பட வேணாம். உங்களுக்கான பதிவு இது. இதை கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க.
பாருங்க,
மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயர உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு பரிபூர்ணமாக வேணும். இருகரம் கூப்பி உங்களுடைய அன்புக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். எங்களையும் பாருங்க, என்னன்னு கேளுங்க. ஏன்னா எங்களுக்கெல்லாம் இந்த தேவாரம் திருவாசகம்லாம் தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு கொண்டு வந்து போடுறேன். இதை கேட்கறதுல உங்களுக்கு என்னம்மா குறை? எவ்வளவோ நேரம் எதுக்கோ நேரத்தை வீணடிக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர்
இறைவனை இந்த பாடல்கள் மூலம் தரிசனம் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
கரூர்
இப்படி இருக்கும் பாருங்க, அதை தொடுங்க, அதுதான் லைக்கு. பெல் போட்டிருக்கோம், அது தொட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப். அதையெல்லாம் பண்ணிங்கன்னா போகிறோம். வேறு ஒன்றும் எனக்காக நீங்கள் செய்ய வேணாம். உங்களுக்காக நான் இந்த பணியை செய்கிறேன். நானுன்னு இல்லை, எங்கள் அப்பனுடைய திருவருள். ஆமாம், இது உங்களுக்கெல்லாம் வந்து சேரணும்னு என்ன ஒரு பொருளாக்கி உங்ககிட்ட அனுப்பிச்சிருக்கேன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கருவூர் தேவர் திருவடிகளே போற்றி போற்றி.
கருவூர்த்தேவர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.